بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி ஒரு நாடு அழியுது, நாட்டு மக்களுக்கு அழிவு வருது. புதார் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வந்து காட்டு தீ பரவுச்சு, இந்த மாதிரி பூகம்பம் வருது, இந்த மாதிரி காட்டு தீ, இந்த மாதிரி அழிவுகள் வருது. இந்த மாதிரி அழிவுகள் எதனால் வருது, ஒரு ஊரை வந்து அல்லாஹ் ஏன் அழிக்கிறான் இப்படிங்கிற விஷயத்தை குரானில் நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து குறிப்பிட சொல்கிறான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, எந்த ஊரையும் வந்து எச்சரிக்கை செய்யக்கூடிய மக்கள் இல்லாமல் நான் அழிச்சதில்லை. அதாவது ஒரு ஊரை அல்லாஹ் அழிக்கிறதா இருந்தால், அந்த ஊர் மக்களை அழிக்கிறதா இருந்தால் அந்த ஊர் மக்களுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை வரும். இந்த விஷயத்தை நீ கடைபிடிங்க, இந்த விஷயத்தை செய்யக்கூடாது இப்படிங்கிற ஒரு உபதேசம் வரும். அந்த உபதேசத்தை புறக்கணிக்கும் போது தான் அந்த ஊருக்கும் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கும் அழிவு ஏற்படும். இது வந்து அல்லாஹ் வந்து இருபத்தி ஆறாவது சூறால இரநூத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏன்னா ஒரு அழிவு வந்து நமக்கு பாடம் படிப்புன்னு இருக்குது. ஒரு நாட்டு மக்கள், ஒரு நாட்டுடைய அழிவு, இது வந்து பிற நாட்டு மக்களுக்கு பிற நாடுகளுக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது. அப்போ எச்சரிக்கை செய்யக்கூடியவங்களை வந்து அல்லாஹ் அனுப்பி உபதேசம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க திருந்த மறுக்கும் போது அங்கே அழிவு ஏற்படும். இதே பத்தாவது சூறால பதிமூணாவது வசனத்தில், மனிதர்களே உங்களுக்கு முன்னிருந்த எத்தனையோ தலைமுறையினரை வந்து அவர்கள் அநியாயம் செய்த போது நிச்சயமாக நம்ம அழிச்சிருக்கிறோம். ஒரு ஊருக்கு அந்த ஊர் மக்களுக்கு அழிவு எதனால் வருதுன்னா, அந்த ஊர் மக்கள் வந்து அநியாயம் செய்யும் போது தான் அந்த ஊர் மக்களுக்கு அழிவு ஏற்படுது. அவர்களிடம் அவருடைய தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை எடுத்து வச்சாங்க, எனினும் அவர்கள் நம்பவில்லை. குற்றம் செய்யும் மக்களுக்கு நாம் இவ்வாறு கூலி கொடுக்கிறோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து தெளிவான அத்தாட்சிகளை எல்லாம் வந்து இறக்கி வச்சு தெளிவான உபதேசங்கள் பண்ணும்போது அந்த மக்கள் புறக்கணித்து வம்பு பண்ணும்போது எதிர்வாதம் பண்ணும்போது அந்த ஊரை எல்லாம் அழிப்பான். சும்மா அழிக்கிறது இல்லை, வெறுமனே அழிக்கிறது இல்லை. எச்சரிக்கை வந்து செஞ்சதுக்கு அப்புறமும் மாற்றமாக நடக்கும்போது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணிக்கும் போது, அல்லாஹ்வுடைய தூதர்களை கேலி செய்யும் போது, நல்லவர்களை கேலி செய்யும் போது அங்கே அடுத்தது அழிவு தான் வரும். அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பதினேழாவது சூறால பதினாறாவது வசனம், நாம் ஒரு ஊரை அதன் தீமையின் காரணமாக அழிக்க நாடினால் அதிலுள்ள வசதியான சுகவாசிகளை நேர்வழியை பின்பற்றி வாழுமாறு நாம் ஏவுவோம். ஒரு ஊரை அல்ல அழிக்க நாடுனா அந்த ஊரில் சொகுசாக இருக்கிறாங்கள சுகவாசிகள், அவங்களுக்கு வந்து அல்லாஹ் ஏவுவான், இதுதான் நேர்வழி, இந்த வழிகாட்டை விட்டும் விலகிக்குங்க அப்படின்னு நல்லா ஏவுவான். ஆனால் அவர்களோ நம் ஏவலுக்கு கட்டுப்படாமல் வரம்பு மீறி நடப்பார்கள். அப்போது அவ்வுயிரின் மீது வேதனை பற்றி நம் வாக்கு உண்மையாகி விடுகிறது. அப்பால் நாம் அதனை அடியோடு அழித்து விடுகிறோம். அப்போ ஒரு ஊரை அல்ல அழிக்கிறான சிஸ்டம் இப்படி தான். அதில் பணக்காரங்க இருக்கிறாங்களா, வசதியாக இருக்கிறாங்களா, சொகுசாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அல்லாஹ் தனது நேர் வழியை வந்து தூதர்கள் வழியாக நல்லவர்கள் வழியாக எல்லாம் அறிவிப்பான். அறிவிக்கும் போது அவங்க விதாண்டவாதம் பண்ணுறது, இதெல்லாம் இல்லை, நாங்கள் மனம் போன போக்கில் தான் இருப்போம் இப்படின்னு சொல்லி பேசி நடக்கும்போது அந்த ஊரை வந்து டோட்டலாக அழிப்பான். அப்போ வந்து இந்த சமுதாயத்துடைய அழிவுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிறது இந்த பிரமுகர்கள், இந்த செல்வந்தர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து தன்னுடைய பணத்தால் பெருமை அடிக்கிறது. பெருமை அடிக்கும் போது அந்த பெருமை வந்து அழிவுக்கு காரணமாயிருது. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பணம் நம்மள்ட்ட இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, ஆள் பலம் இருக்குது, வாகனங்கள் இருக்குது, எல்லாமே இருக்கும்போது அல்லாஹ் வந்து நம்மளை விரும்புகிறான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அல்லாஹ் நம்மளை விரும்புகிறான், இந்த பொருளாதாரத்தை வச்சு முடிவு பண்ணுறாங்க. அல்லாஹ் இப்படி தான் திருமணம் செய்ய சொல்லியிருக்கிறான், முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் இப்படி தான் வந்து வாழ்க்கை நடத்த சொல்கிறாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் சொல்லக்கூடியவங்க இவங்களுக்கு கீழே இருப்பாங்க. சொல்லக்கூடியவங்க உதாரணத்துக்கு பெரிய பணக்காரன் ஒரு ஐம்பது கோடி ஐநூறு கோடி இரநூறு கோடி வச்சுருப்பாங்க. சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு அன்றாடம் காட்சியாக இருப்பாங்க. அப்போ யாரை பார்ப்பாங்க? நம்மளுடைய வசதி வாய்ப்பு என்ன, சொல்லக்கூடிய வசதி வாய்ப்பு என்ன பார்ப்பாங்க. அல்லாஹ் நம்மளை விரும்பினதுனால தானே அல்லாஹ் நமக்கு வசதி கொடுத்துருக்குறான் இப்படிங்கிற மாதிரி நினப்பு இவங்களுக்கு என்னன்னா அந்த வழி கேட்டு காரணமாயிருது. அப்போ என்ன சொல்லுவாங்க அவங்க? இல்லை நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கிறோம், குர்ஆன் வசனத்தை காமிச்சாலும் ஹதீஸ்களை காமிச்சாலும் அல்லாஹ் இதை தான் விரும்புகிறான்னு சொல்லி சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் உங்ககிட்ட என்ன எனக்கு தேவை இருக்குது? மனுஷன் எப்போ வரம்பு மீறான்னா தன்னை தேவையற்றவனாக கருதுறான். தன்னை தேவையற்றவனாக கருதும் போது வரம்பு மீறுறான். அல்லாஹ் வந்து ப தொண்ணூற்றி ஆறாவது சூறால ஆறாவது வசனம் ஏழாவது சொல்லி காட்டுறான். வரம்பு எப்போ மீறுறான்? எனக்கு எந்த தேவையும் இல்லை, யார்கிட்ட எந்த தேவையும் இல்லை இப்படி நினைக்கும் போது வரம்பு மீறிய பேச்சுக்கள், வரம்பு மீறிய நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுறான். அல்லாட்ட எல்லாத்துக்கும் தேவை இருக்க தானே செய்யுது, இதை மறந்துடுறான். மறந்துட்டு பெருமை அடிக்கிறான். பெருமை அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் சொல்லி காட்டுறான். முப்பத்தி நாலாவது சூறால அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவங்களை எந்த ஊருக்கு அனுப்ப போதும் அங்கிருந்த செல்வந்தர்கள் சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, நிச்சயமாக நாங்கள் நீங்கள் எதை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கின்றீர்களோ அதை நிராகரிக்கின்றோம் என்று கூறாமல் இருக்கல. தூதர்கள் தெளிவான சான்றுகளை கொண்டு போய் சொல்லும் போது நீங்கள் எதை கொண்டு வந்திருக்கீங்களோ அதை நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு சமுதாயம், முஸ்லீம் சமுதாயத்தில் பணக்காரர்கள் அதிகமாக இப்படி தான் இருக்கிறாங்க. குரானை சொன்னால் ஏன் உள்ளே போக மாட்டேங்குது? என்ன காரணம்? அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான், அதனால தான் பணம் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இதை குறித்து அல்லாஹ் அடுத்த வசனத்தை சொல்கிறான் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில், இன்னும் நாங்கள் செல்வங்களாலும் மக்களாலும் மிகுந்தவர்கள். செல்வமும் நிறையா இருக்குது, மக்களும் நிறையா இருக்குது. இதற்கு செல்வங்களை பெற்று நாங்கள் வேதனை செய்யப்பட அல்லர். அதாவது இந்த மாதிரி செல்வத்தெல்லாம் நம்ம அல்லாஹ் கொடுத்துருக்குறான், நாங்கள் வேதனை செய்யப்படக்கூடியவங்க அல்ல, இது எங்களுடைய பொருளாதாரம், நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவோம். ஷுவைப் நபியோட சமுதாயம் அதானே சொல்லுச்சு.
இது நாங்கள் சம்பாதிச்சோம், எங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செயல்படுவோம், செலவு பண்ணுவோம், இப்படிங்கிற அடிப்படையில் தான் ஷுஐப் நபியோட சமுதாயம் பதில் சொல்லுச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் அதிகமான செல்வந்தர்கள், மிக மிக அதிகமான செல்வந்தர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. அதே அல்லாஹ் வந்து முப்பத்தி நாலு முப்பத்தாறுல சொல்கிறான், நிச்சயமாக என்னுடைய இறைவன் தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்துவான், இன்னும் நாடியவருக்கு சுருக்கியும் விடுகிறான், எனினும் மனிதர்கள் பெரும்பாலும் அதை அறிய மாட்டார் என்று நபியை நீங்க சொல்லுங்க. செல்வத்தை நான் நாடியவர் கொடுக்குறேன், அவன் நல்லவனாகவும் இருக்கலாம் கெட்டவனாகவும் இருக்கலாம், நான் சுருக்கிடுறேன், அவங்களும் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இருக்கலாம், இது பிரச்சனை இல்லை. இப்போ அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான். அதே முப்பத்தி ஏழாவது வசனத்தில், இன்னும் உங்களுடைய செல்வங்களோ உங்களுடைய மக்களோ உங்களுடைய உங்களுக்கு தகுதி கொடுத்து உங்களை நம்மளவில் நெருக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்லர். செல்வம் இருக்குது ஒருத்தருக்கு, ஒரு ஐநூறு கோடி இருக்குது, அஞ்சாறு குழந்தைங்க இருக்கிறாங்க, இதனால் வந்து அல்லாஹ்வுக்கு இவங்களுக்கு நெருக்கமான உறவு ஏற்பட போதா? அல்லாட்ட நெருக்கமாக்கி வச்சிருவாங்களா? இந்த செல்வம் நெருக்கமாக்கி வச்சிருமா? இந்த குழந்தை குட்டிக்கு நெருக்கமாக்கி வச்சிருமா அல்லாஹ் கிட்ட அப்படின்னா இல்லைன்னு நல்லா சொல்கிறான். சொல்லிட்டு யார் ஈமான் கொண்டு சாலிகான அமல் செய்கிறாங்களோ அத்தகையோருக்கு அவர்கள் செய்ததுக்கு இரட்டிப்பு கூலி வழங்கப்படும், மேலும் அவர்கள் சோனபதியின் உன்னதமான நிலையில் இருப்பாங்க இப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பொருளாதாரத்தை ஒருத்தருக்கு அதிகமாக கொடுக்குறான், செல்வத்தை கொடுக்குறான். அல்லாஹ் வந்து இதனால் விரும்பிட்டான்னு அர்த்தமா? நான் நேசிக்கிறேன்னு சொல்லி அர்த்தமானா? அப்படி இல்லை. யாருக்கு வேணாலும் கொடுப்பான், பாவிக்கு கொடுப்பான், பாவத்திலே அதிகமாக இருக்கக்கூட கொடுப்பான். காரூனுக்கு அல்லாஹ் கொடுக்கலையா? காரூனுக்கு வந்து மிகப்பெரிய பொக்கிஷதெல்லாம் கொடுத்துருந்தான், மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான். அப்போ வந்து காரூன் நல்லவனா? அப்போ இதையெல்லாம் முஸ்லீம்கள் பார்க்கறதும் இல்லை. அப்போ எந்த இடத்துல எதை பொருத்தணுமோ அதை பொருத்துறது இல்லை. வசனங்களை வந்து படிக்கிறதும் இல்லை, படித்து சொன்னாலும் கேட்கறதும் இல்லை. உலமாக்களும் தகுந்த மாதிரி வந்து பணக்காரங்களோட வந்து ஜால்ரா போட்டு போகிற மாதிரி நிலவரம் வந்துருச்சு. அப்போ இதை ஊரை அழிக்கிறதுக்கான விஷயம் எங்கேருந்து வருது ஃபர்ஸ்ட் அப்படின்னா, சொகுசாக வாழக்கூடிய மக்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணிச்சா அந்த ஊருக்கு அழிவு வரும். அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் போகாமல் இருக்கிற வரைக்கும் அந்த ஊர் தப்பிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மக்கள்கிட்ட, அந்த பணக்கார மக்கள் சரியான வகையில் குரான் போயிருச்சு, குரானை வந்து ஏற்றுக்க மாட்டோம், குரானை புறக்கணிப்போம், அல்லாஹ் சொல்றதை கேட்க மாட்டோம்னு சொல்லி பணக்காரர் ஒரு முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த ஊருக்கு நிச்சயமாக அழிவு இருக்குது. ஏன்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ அந்த ஒரு பெருமை வந்து எல்லா பணக்காரர்களுக்கும் இருக்குது. அந்த பெருமை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த காஃபியர்களுக்கும் இருந்திருக்கு. அந்த காஃபிர் சொல்லும் போது கூட, ஆஸ்பின் வாயில் மாதிரி காஃபிர் சொல்லும் போது, பத்தொம்போதுல எழுபத்தேழுல வரும். நம்முடைய வசனங்களை நிராகரித்து கொண்டு மறுமையிலும் நான் நிச்சயமாக செல்வமும் பிள்ளைகளும் கொடுக்கப்படுவேன் என்று கூறுறான் ஒருத்தன். அவனை நபியை நீங்கள் பார்த்தீங்களா, எவ்வளோ திமிரா பேசுகிறான். இந்த உலகத்தில் எல்லாம் செல்வத்தை கொடுத்துருக்குறான், குழந்தைகள் அதிகமாக கொடுத்துருக்குறான். அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிற மறுமைன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த மறுமையிலும் எனக்கு செல்வம் கொடுக்கப்படும், குழந்தை குட்டிகளுக்கு கொடுக்கப்படும் சொல்லி அவன் சொல்கிறான். அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான், பின்னர் நடக்கவிருக்கும் மறைவான விஷயத்தை அவன் எட்டி பார்த்து தெரிந்து கொண்டானா, அல்லது அர் ரஹ்மானிடத்திலிருந்து உறுதிமொழி ஏதாச்சும் பெற்றிருக்கின்றானா? அப்படியல்ல, அவன் சொல்வதை வந்து நாம் எழுதி வருவோம், இன்னும் அவன் நாம் அவனுக்கு வந்து வேதனையை மேலும் அதிகமாக்கும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ பணக்காரர்கள் எப்படின்னு கேட்டால் தேவையற்றவங்களை தன்னை கருதிக்கிறாங்க. எனக்கு எந்த தேவையும் இல்லை, யார்கிட்ட எந்த தேவையும் இல்லை, எனக்கு பொருளாதாரம் இருக்குது, அல்லாஹ்வுடைய வசனம் நான் மதிக்க மாட்டேன், அல்லாஹ் சொல்கிறத கேட்க மாட்டேன், இப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்து வந்துடுறாங்க. வரும்போது அழிவு வரும்போது எதை பெருசாக கருதுனோமோ அந்த பணம் ஃபஸ்ட்டு போயிடும். பெரிய பங்களா நினைப்போம், அந்த பங்களா போயிடும். இப்படிங்கும்போது கடைசியில் வந்து ஒரு பிச்சைக்காரராக நிற்கக்கூடிய நிலைமைக்கு அல்லாஹ் தள்ளுவான். அப்போ இதையெல்லாம் உணரணும். இதெல்லாம் உணராமல் பேசும்போது, அல்லாஹ்வுடைய உபதேசத்தை புறக்கணிக்கும் போது, அல்லாஹ்வுடைய அறிவுரைகளை புறக்கணிக்கும் போது அந்த நாட்டுக்கும் அழிவு, அந்த நாட்டு மக்களுக்கும் அழிவு இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ஊர் வந்து தீமை செய்யுது, ஊருன்னு சொன்னால் ஊர் மக்கள் தலைவர்கள் தீமை செய்யும் போது அப்போ சீர்திருத்தம் ஏற்படுது. சிலர் பிரச்சாரம் பண்ணுறாங்க, அல்லாஹ் இப்படி தான் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி தான் சொல்கிறாங்க, இப்படி தான் வாழ்க்கையை நடத்தணும்னு சொல்லி சொல்லும் போது சீர்திருத்தம் அடைகிறாங்கல்ல, இந்த நிலையில் அல்லாஹ் அழிக்க மாட்டான். அல்லாஹ் பத்து பதினொன்றாவது சூறால நூற்றி பதினாலாவது வசனம் சொல்லும் போது, நபியே ஒரு ஊராரை அந்த ஊரார் சீர்திருந்தி கொண்டிருக்கும் நிலையில் அநியாயமாக முன் இறைவன் அழிக்க மாட்டான். பதினொன்றாவது சூறால நூற்றி பதினேழாவது வசனம். அப்போது ஒரு ஊர் அழியுதுன்னா அங்கே சீர்திருத்த வேலை நடந்துட்டு இருக்குது, மக்கள் சீர்திருத்தம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க, திருந்திட்டு இருக்கிறாங்கன்னா அந்த ஊரால் அழிக்க மாட்டான். அப்போ பிரச்சாரம் வந்து செய்யும் போது மக்கள் செவிமடுத்து கேட்டு வாழ்க்கையை மாற்றிக்கும் போது அங்கே ஊர் அழியாது, பாதுகாப்பாக இருப்பாங்க. எப்போ எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு இப்படி தான் வாழ்க்கையை நடத்தணும், இதுதான் ஹலாலு, இதுதான் ஹராமு, அல்லாஹ் இதை தான் விரும்புகிறான், இதை விரும்பலன்னு சொல்லி பிரச்சாரம் செய்யும் போது மக்கள், அதாவது செல்வந்தர்கள், குறிப்பாக செல்வந்தர்கள் துச்சமாக மதிச்சாங்க அப்படின்னா அந்த ஊருக்கு வந்து அழிவு உறுதியாயிரும், அங்கே வந்து கட்டளை வந்துடும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ ஏன் நாடு நிறைய இடங்களுக்கு வந்து தப்பிக்கப்படுது அப்படின்னு கேட்டால், வேதனை ஏன் வரலன்னு கேட்டால் பிரச்சாரங்கள் இல்லை. பிரச்சாரம் அல்லாஹ்வுடைய வசனங்களை வச்சு பிரச்சாரங்கள் இல்லை. அல்லாஹ்வுடைய வசனங்களை வச்சு பிரச்சாரங்கள் இல்லாததுனால அது அப்படியே ஓடிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு ஊரையும் எச்சரிக்கை செய்யாமல் அல்லாஹ் அழிக்க மாட்டேங்கிறான். அப்போ எச்சரிக்கை அங்கே போகலை, போகலைங்கும் போது அங்கே அழிவு வராது. அப்போ அழிவு வருது அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அங்கே அல்லாஹ்வுடைய உபதேசம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, துச்சமாக மதிக்கப்பட்டிருக்கு, புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இப்படி நம்ம விளங்கிக்கலாம். அப்போ அந்த பிரச்சாரம் வந்து போகணும் அப்படின்னா, சரியாக போகணும் அப்படின்னா முதல்ல குரானை வந்து படிக்கணும். படிக்கும்போது மனம் போன போக்கில் வாழ்க்கை நடத்தக்கூடாது. செல்வந்தர்களாக இருந்தாலும் அந்த செல்வத்தை கொடுத்தது யார்? அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அடிமை தானே. துல்கர்னு செல்வந்தர், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செல்வந்தர், இவங்கெல்லாம் வந்து அல்லாஹ் சொன்ன முறைப்படி தானே வாழ்ந்தாங்க. போட்டுக்குவோம், இது என்னுடைய இறைவனின் அருட்கொடைன்னு சொல்லி போட்டுக்குவோம். என் இறைவனின் அருட்கொடை அப்படின்னா செல்வந்தர்கள் போட்டிருப்பாங்க, வீட்டு வாசலில் போட்டிருப்பாங்க, வாகனத்தில் எழுதியிருப்பாங்க, காரில் எழுதியிருப்பாங்க, இதில் எழுதியிருப்பாங்க. சுலைமான் நபி எப்படி இருந்தார்? வெறுமனே சடங்கா சொன்னார் அந்த வார்த்தையை? அல்லாஹ் சொன்ன முறைப்படி முழு வாழ்க்கை அமைச்சாரா? அப்போ முழு வாழ்க்கை அமைப்பு தான் வெற்றிக்கு வழிவகுக்குமே தவிர இந்த இது வந்து என்னோட இறைவன் அருட்கொடைன்னு சொல்லி ஒரு இடத்துல மட்டும் போட்டுக்கிறது வந்து இது வெற்றிக்கு வழிவகுக்காது. அப்போ செல்வந்தர்கள் முதல்ல வந்து முன் வரணும். எப்படின்னு அப்படின்னா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, இந்த பணத்தை கொடுத்தது அல்லாஹ், இது என்னுடைய அறிவு, திறமை, சாமர்த்தியம் இதை வச்சு வரல, அறிவின் மூலமாக வந்துச்சுன்னு சொல்கிறது வந்து இந்த பொருளாதாரம் என் அறிவின் காரணமாக வந்துச்சுன்னு யார் சொன்னா? காரூன் சொன்னான். காரூன் தான் சொன்னான், இந்த பொருளாதாரம் எல்லாம் என் அறிவின் காரணமாக வந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா காரூனுக்கு எப்படி அழிவு ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி அழிவு வரும், இது யாரும் தடுக்க முடியாது. அப்போ வந்து அல்லாஹ் சொன்ன முறைப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா எப்படி வந்து நபிமார்களுக்கு வந்து அல்லாஹ் உதவி பண்ணானோ அந்த மாதிரி உதவி கிடைக்கும். அல்லாஹ் எப்படி இறை நம்பிக்கையால் உதவி செஞ்சானோ அந்த மாதிரி உதவி கிடைக்கும். அப்போ ஒரு ஊரை அழிக்கிறதுக்குன்னு அடிப்படை விஷயம் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் புறக்கணிக்கும் போடும் போது அந்த ஊர் அழியும். இதுதான் குரான் சொல்லக்கூடிய பாடம்.
الحمد لله رب العالمين. الرحمن.